ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. அடியேன் எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த விசேஷமான கார்த்திகை மாதத்தில் வரம் தரும் தெய்வமான ஸ்ரீ நிருசிம்மனை நாலாயிர திவ்ய பிரபந்தங்களில் வரும் சில Nrusimha Paasurams கொண்டு சேவித்து சகல பாக்கியத்தையும் அடைய பிரார்த்திக்கிறேன். பெரியாழ்வார் திருமொழியில் முதல் பத்து ஒன்னாம் திருமொழி ஆறாவது பாசுரம் சேவிச்சுக்கலாம். எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழியாட் செய்கின்றோம். திருவோணத் திருவிழாவில் அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. திருப்பி நம்ம சேவிச்சுக்கலாம். எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழியாட் செய்கின்றோம். திருவோண திருவிழாவில் அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. மூன்றாவது பாசுரத்தில் பகவான் லாபார்த்திகளை அழைக்கும் போது ஏழாட்காலமும் பழிப்பிலோம் நாங்கள் என்று தம்முடைய பெருமையை சொல்லி அழைத்தார். அப்படி அழைக்கப்பட்ட பகவன் லாபார்த்திகள் நாங்களும் உங்களைப் போலவே ஏழு தலைமுறைகளாக எம்பெருமானுக்கு அடிமை செய்கிறவர்கள் என்று தங்களுடைய பெருமையையும் சொல்லி எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் வந்து சேர்ந்ததை இந்த பாசுரம் சொல்கிறது. எம்பெருமான் எந்த நட்சத்திரத்தில் அவதரித்தாலும் அவையெல்லாம் விஷ்ணு நட்சத்திரமாகவே திருவோண நட்சத்திரத்தின் அம்சமாய் இருக்கத்தக்கவை. மேலும் திருநட்சத்திரம் சொல்லாத அவதாரங்களுக்கெல்லாம் திருவோண நட்சத்திரமே எடுத்துக்கொள்வது என்பது மரபு. தூணிலே நரசிங்கமாக தோன்றி இரணியனை கொன்று பிரகலாதனை காத்தருளினதை இங்கே பல்லாண்டு பாடுகிறார்கள். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். தன்யோஸ்மி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. அடியேன் எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த விசேஷமான கார்த்திகை மாதத்தில் வரம் தரும் தெய்வமான ஸ்ரீ நிருசிம்மனை நாலாயிர திவ்ய பிரபந்தங்களில் வரும் சில Nrusimha Paasurams கொண்டு சேவித்து சகல பாக்கியத்தையும் அடைய பிரார்த்திக்கிறேன். பெரியாழ்வார் திருமொழியில் முதல் பத்து ஒன்னாம் திருமொழி ஆறாவது பாசுரம் சேவிச்சுக்கலாம். எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழியாட் செய்கின்றோம். திருவோணத் திருவிழாவில் அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே.
திருப்பி நம்ம சேவிச்சுக்கலாம். எந்தை தந்தை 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 தம் முத்தப்பன் எய்படிகால் தொடங்கி வந்து வழி வழியாட் செய்கின்றோம். திருவோண திருவிழாவில் அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. மூன்றாவது பாசுரத்தில் பகவான் லாபார்த்திகளை அழைக்கும் போது ஏழாட்காலமும் பழிப்பிலோம் நாங்கள் என்று தம்முடைய பெருமையை சொல்லி அழைத்தார். அப்படி அழைக்கப்பட்ட பகவன் லாபார்த்திகள் நாங்களும் உங்களைப் போலவே ஏழு தலைமுறைகளாக எம்பெருமானுக்கு அடிமை செய்கிறவர்கள் என்று தங்களுடைய பெருமையையும் சொல்லி எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் வந்து சேர்ந்ததை இந்த பாசுரம் சொல்கிறது. எம்பெருமான் எந்த நட்சத்திரத்தில் அவதரித்தாலும் அவையெல்லாம் விஷ்ணு நட்சத்திரமாகவே திருவோண நட்சத்திரத்தின் அம்சமாய் இருக்கத்தக்கவை. மேலும் திருநட்சத்திரம் சொல்லாத அவதாரங்களுக்கெல்லாம் திருவோண நட்சத்திரமே எடுத்துக்கொள்வது என்பது மரபு. தூணிலே நரசிங்கமாக தோன்றி இரணியனை கொன்று பிரகலாதனை காத்தருளினதை இங்கே பல்லாண்டு பாடுகிறார்கள். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். தன்யோஸ்மி.